ஏ மீனா கொஞ்சம் நில்லு.
என்ன பத்திராளி அக்கா?
இந்த பக்கம் ஒரு மாடு போச்சா பாத்தியா?
இல்லை அக்கா, இந்த பக்கம் ஒரு மாடும் போலையே.
என்னது போலையா? இப்பதானே பத்திக்கிட்டு வந்தேன். அதுல என்ன ராமலட்சுமி கிட்ட பேசிட்டு நின்னேன். அதுக்குள்ள இந்த மாடு எந்த திசைக்கு போச்சுன்னு தெரியல. அதான் தெரு தெருவா தேடி தெரிஞ்சுக்கிட்டு அடையேன்.
அதான் கரெக்டா உங்க வீட்டுக்கு வந்துடும்லாக்கா, வேற என்னத்துக்கு தேடி திரியிறியே?
வந்துருந்தா இது கொஞ்சம் மாசமா இருந்து பத்துக்க. குட்டி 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 போட்டாலும் போடும் எப்பனாலும். அதனாலதான் அதை இன்னைக்கு பிடிச்சி அடைச்சி போட்டு வச்சிடலாம், இதை மட்டும் இனிமே உடாண்டா வெளியே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதான் போய் பத்திக்கிட்டு வந்தேன் கொஞ்சம் நேரமாவே. மற்ற மாடெல்லாம் அதுவே வந்துடும். இதை கொஞ்சம் பார்த்து பிடிச்சி கட்டி போடுவோம்னு பார்த்தேன். அதான் பிடிச்சிட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா அதில் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் எந்த பக்கம் போச்சுன்னு தெரியல இப்போ எனக்கு.
அதுங்கன்னு எங்கனையாவது தான் மேய்ஞ்சிட்டு நிற்கும் பாருங்க.
ஆ சரி. ஆமா, நீ எங்க கிளம்பிட்ட? பீடி பீடி செலவும் கையுமா?
அங்கே சாந்தி அக்கா வீட்டுக்கிட்ட தான் போகலான்னு பார்த்தேன். மதிய சாப்பாட்டுக்கு சாப்பிட வந்தேன். அதான் வந்துட்டு வேற இப்போ தான் போகிறேன். போயிட்டு இனிமேல் தான் கொஞ்ச நேரம் வந்து சுற்றிட்டு வரணும்.
ஆ சரி சரி சரி, நீ போ, நான் பார்க்க மாட்டேன் எங்கனுக்குன்னு.
ஆ.
இப்போ இந்த மாடு எங்கனுக்குன்னு எங்க போய் நான் தேட? ஐயோ கடவுளே.
எவ்வளோ நாள் ஆச்சு பத்திலாக்கா இப்படிலாம் வந்து உட்கார்ந்து நான் பேசி ஃப்ரீயா இப்பெல்லாம் இருக்கவே முடியலக்கா அந்த பையலை வச்சுக்கிட்டு.
ஆமா, உன்னைய தான் நாங்க வா வான்னு கூப்பிட தான் செய்ய, நீ தான் வர மாட்டேங்க. அந்த பயலை அப்படியே தூக்கிக்கிட்டுங்கன்னா வா, இங்கன்னா தொட்டியில கட்டி இங்கன்னா தூங்க வச்சுக்கிடலாம், பார்த்துக்கிடலாம், ஆளும் பேருமே எல்லாரும் தான் கிடக்கலாம், பார்த்துக்கிடலான்னா என் மோவே வாயில என்னத்தையாவது எடுத்து வச்சுக்கிடுவான், என் வீட்டுக்காரர் சத்தம் போடுவாரு அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே வச்சுதான் வளர்ப்பேன். மண்ணில் விடாண்டேன் தெருவில் விடாண்டேன்னு வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிடியா. வேற நாங்க என்ன சொல்ல? சரி, ரொம்ப நாளைக்கு கழிச்சு பிறந்த பிள்ளையாச்சு, அதனால பொண்ணு போல பாத்துக்கிறியா போல இருக்குன்னு நினைச்சு நாங்களும் விட்டுட்டோம்.
ஆமாக்கா, நானும் வரணும்னு தான் நினைப்பேன். வேற பயமா இருக்கும், அந்த பையன் எதையாவது எடுத்து வச்சுக்கிட்டு வேற அவனை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓட முடியாது பத்தியில, அதுக்கு பயந்து நமக்கு கூட்டிட்டு வர முடியேன்.
இப்ப பாரு, என் வீட்டு பிள்ளைகள்ட்ட எப்படி கடந்து சிரிச்சு விளையாடிக்கிட்டு அடக்கா.
ஆமா, வீட்லயும் பூரா வீட்டுக்குள்ள இப்படிதான்க்கா தவண்டு தவண்டு இப்ப தவளியா பத்தியில சுத்தி சுத்தி வருவான். கிச்சன்ல போயிட்டு அவளை பாத்திரத்தையும் உருட்டிக்கிட்டு தக்காளி பழம் கூட வெங்காயம் கூட அவளத்தையும் உருட்டி தட்டி போட்டுக்கிட்டு கிடப்பான். எனக்கு ஒரு வேலைக்கு இரு வேலையை ஆக்கி ஒரே வேலை தான். அவனால பெரிய மூச்சு முட்டுக்கா.
அப்படிதான் இருக்கும் சின்ன பிள்ளைகளே.
ஒரு சில நேரம்லாம் எனக்கு கோபமா வந்து பெரும்பத்துக்கிடுங்க. நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு கிடப்போம், அந்த நேரம் பியாண்டு கிண்டு அலைஞ்சு ஒரு வழி பண்ணிடுவான். அப்புறம் அவனை போட்டு கழுவி மொழுவி எடுத்து வீடு கீடெல்லாம் தொடச்சி எடுத்து பாடாப்பட்டு போயும் பார்த்துக்கிடுங்க.
அப்படிதான் இருக்கும் சின்ன பிள்ளைகளே.
இப்போ என்கிட்ட ஒருத்தி மிதிப்பட்டு சாவ போறா. அப்படியே நைஸாக நவுண்டு நவுண்டு வந்து அப்படியே மேலே சாஞ்சா கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு கையை போட்டு அழுத்தி அப்படியே படுக்க ஆரம்பிச்சிட்டா. தூர போயிடல நாய.
அது ஒண்ணும் இல்ல பெரிய பொண்ணு, சும்மா கொஞ்சம் முதுகுக்கு இதமா இருக்குமேனு உன் மேல சாஞ்சேன், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சாயிரானா சாஞ்சிட்டு போட்டு விடலான்னு பார்த்தேன்னா கையை அப்படியே தொடையில போட்டு அழுத்துனா கால் வலிக்கும்லா.
ஓ, கால் வலிச்சுட்ட. சரி சரி, சாரி சாரி. உங்களுக்கு வேற வேலை இல்ல. உங்களோடலாம் வீட்டுல தேட மண்டவளால உங்க மாமியாருவே ஒரு எட்டு தலையை காட்டிட்டாவது வாங்கலாம் ரெண்டு பேரும்.
ஐயோ லெச்சு, நான்லாம் வீட்டுக்கு போனேன்னா எங்கள் மாமியார் மறுபடியும் திருப்பி விடாது. அதனால தான் நான் போகாம கிடக்கேன்.
இப்படி சொல்லி சொல்லி இங்கனே கிடங்க. அதான் உங்க மாமியாரும் ஒரே உங்களை திட்டிட்டு கிடக்குவேன்.
நாங்கள் இப்படி வரலனாலும் அது திட்டிகிட்டு தான் கிடக்கும். அதெல்லாம் கண்டுக்கிடப்படாது.
ஏன்னா பெரிய பொண்ணு அங்க பாரு,
அங்கே என்ன அத்தா உழுது?
அங்க பாரு மாடு.
ஏழா குந்தாணி, முன்ன பின்ன நான் மாடெல்லாம் பார்த்தது இல்லையோ? என்னைய கூப்பிட்டு மாடை பாரு மயில பாரு நீக்கிட்டு இருக்க.
அதுக்கு இல்லலா கிறுக்கி, அந்த மாட்டுக்கு மடுவை பத்தியா இல்லையா எப்படி தொங்குதுன்னு பாரு. பாலை கறக்காம விட்டுருக்காவ, யார் வீட்டு மாடுன்னு தெரியல. நம்ம கறந்துட்டு விட்டுருவோமா? பால் கறந்தா எப்படியும் ஒரு பத்து லிட்டர் பாலாவது கறக்கும்னு நினைக்கேன். நம்ம நல்லா பால் கோவா செய்யலாம், தயிர் செய்யலாம், ஏகப்பட்டது செய்யலாம். அதுல எப்படிடே நீங்களும் ஊன்னு சொன்னீங்கன்னு வைங்க, போய் மாட்டை பிடிச்சு கறந்துடலாம்.
எங்க மைனி உன்னைய ஓட விட்டு தெரு தெருவா செருப்பை கழட்டி அடிக்கும், பரவாயில்லையா?
ஏழா உங்க மைனி எதுக்கு என்ன அடிக்க போகுது? ஏன்னா அது மயவ மைனி மாடுலா, அது கூட உனக்கு தெரியாது. ஐயோ பத்திராளியக்கா மாடா அது. பத்திராளியக்காக்கு மட்டும் இதை தெரியாம பாத்துக்கிட்டுங்க. நான் இப்படி சொன்னேன்னு தெரிஞ்சாலே அதுக்கப்புறம் எனக்கு அது பால் தராது. எனக்கு பாலை ஊத்திரும் ஒரேடியா. ஏதோ வேற யார் மாடோன்னு நினைச்சு சொல்லிட்டேன். மனசுல வச்சுக்கிறதுங்க என்ன?
இரு, எங்க மைனி கிட்ட சொல்லி கொடுக்கேன்.
ஏலா பெரிய பொண்ணு சும்மா எல்லாம் எதுவும் சொல்லாத, விளையாட்டுக்கு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் தமாசு. ஏலா அது சென மாடுமே இருக்கு, சீக்கிரமா குட்டி போட்டாலும் போடும். பத்திராளியக்கா சென மாட்டை எப்படி விட மாட்டாவல, எப்படி விட்டாவ?
ஆமாக்கா செனையா தான் தெரியுது பத்தியில. அப்ப சீக்கிரம் குட்டி போடல.
ஆமா, இது இந்த நேரத்துல இந்த மாட்டை அடைச்சல போடணும், இவ எப்படி விட்டாவன்னு தெரியலையே. எங்கன்னா குட்டி போட்டுட்டு இருந்தா வேற தெரியாமல போயிரும். எவ்வளவு ஒரு போன் அடிச்சு பத்திராளி அக்காட்ட சொல்லுங்க மாடு நாங்கன்னு நிக்குன்னு. அவிய மாடு பத்ததான் பெருப்பாவளா இருக்கும். நேரம் ஆயிடுச்சுல, சாயங்காலம் பாலை கறக்கிறதுக்கு போகல, பால் சொசைட்டிக்கு கொடுக்கறதுக்கு. ஆமா மாடு பத்த பெருப்பாவளா இருக்கும்.
ஏக்கா நான் ஃபோன் எடுத்துட்டு வரல, நீங்களே ஃபோன் வச்சிருந்தா ஒரு ஃபோன் பண்ணுங்களா எங்க மைனிக்கு.
சரி இரு போன் அடிச்சு பாக்கேன்.
அப்போ மாடு குட்டி போட்டனா சீம்பால் கிடைக்கும் என்ன ஒரு வாரத்துல?
சீம்பால் சூப்பரா இருக்கும் பத்தி எலிச்ச வச்சு. ஆனா பத்திராளி அக்கா நமக்கெல்லாம் தருவாங்களான்னு தெரியலையே. மைய மைனியா நாத்தனாருக்கு கொண்டு போய் கொடுப்பாவ. அதுல பெரிய பொண்ணு மனசு வச்சு நமக்கு தந்தாதான் உண்டு.
எங்க வீடு தேடி வரோம், ஆனா எங்க மாமியார் உனக்கு தர விடணும்ல.
உங்க மாமியார் சரியான வில்லி, ஒருத்தருக்கும் ஒன்றும் கொடுத்துறாது. அதை முத நீ ஊருக்கு பார்சல் பண்ணலாம், எதுக்கு இங்க நீ வச்சுக்கிட்டு இருக்க உன் கூட?
இப்போ நல்லா சொகுசா பிள்ளைய விட்டுக்கிட்டு நல்லா சுத்திக்கிட்டு தெரியும்ல, இப்படிலாம் அப்புறம் சுத்த முடியாது. அதை ஊருக்கு அனுப்புனா அதனால தான் நான் வச்சிருக்கேன். நீ வேற சும்மா இரு.
அட ஆமா, நானும் அதுக்கு தான் வச்சிருக்கேன். சரி சரி அதை விடு. ஆ பத்திராளி அக்கா, நான் தான் லட்சுமி. ஆ சொல்லு லட்சுமி. எக்கா உங்க மாடுங்க நிக்குது, சனையா இருக்கும் போல தெரியுது. ஐயா ஆமா லட்சுமி, அந்த சென மாடு அங்கதான் நிக்கும். நான் அதை தேடிதான் ஊர் முழுக்க அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஐயா அப்படியா, அது இங்கதான் இருக்கு, நீங்க இங்க வாங்க. ஆ சரி இந்த வாரம் இரு.
ஆ சரி சரி, வாங்க வாங்க வைக்கே.
என்ன வாமுக்க, எங்க மைனி என்ன சொன்னாவ? வாராவலாமா?
ஆமா, அவங்க இந்த செனமாடை தான் தேடி அலையாவலாம். அதான் இங்கதான் நிக்கு, வாங்க வந்து பிடிச்சிட்டு போங்கன்னே இந்த வாரேன்னு இருக்காவ. இருந்தாலும் பெரிய பொண்ணு, உங்க மைனி மாதிரி யாராலையும் இருக்க முடியாது.
ஏழா?
ஊரு தலைவர் பொண்டாட்டி, நல்ல வசதியான குடும்பம், இருந்தாலும் ஆடு மாடுன்னு மேய்ச்சிக்கிட்டு தெரியாவல. இவியலை மாதிரிலாம் நம்மளால இருக்க முடியாதுப்பா. நான்லாம் அந்த மாதிரி சொத்து கித்து பத்துன்னு கடந்துச்சுன்னா நல்லா பணக்காரியா இருந்தா அப்படியே கொத்துச்சின கழுத்துல போட்டுக்கிட்டு ராணி கணங்கா இருப்பேன். கட்டில ஏறின கட்டில விட்டு இறங்காம. ஆனா உங்க மைனி அப்படி கிடையாது. காடு மேடுன்னு எல்லாம் ஏறுது, சாணி அள்ளுது, எல்லா வேலையும் பாக்குது. ஆனா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கிங்ஷன்னா நல்லா பொண்ணுக்கு மேல அழகா கிளம்பி ரெடியாகி வந்துருது. எங்கனாலும் டிக் டாப்பா கிளம்பி அப்படியே பணக்கார விட்டு எஜமா எஜமானி அம்மா மாதிரி வந்து நின்னுருது. ஆனா மத்த நேரம் பாரு, ஒரு குட்டை பாவாடையை போட்டுக்கிட்டு, அதாவது குட்டை உடுப்பை போட்டுக்கிட்டு அப்படியே ஈனா பேச்சு கணக்கா தெரியுது.
இரு இரு, எங்க மைனி இப்போ வரட்டும், வந்ததை நீ சொன்னதெல்லாம் அப்படியே சொல்லிடுறேன்.
பாத்தியா பெரிய பொண்ணு, இதுதான் உங்ககிட்ட பிடிக்காது. நமக்குள்ள பேசுற விஷயம் நமக்குள்ள இருக்கணும். இதெல்லாம் சொல்லலாமா?
வேற நீ எங்க மைனியை கிண்டல் பண்ணுவ, நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமோ?
நமக்குள்ள இதெல்லாம் சாதாரணம் தானே பெரிய பொண்ணு. நீ இப்படி சொன்னா அப்புறம் நான் வரையே மாட்டேன்.
வராத, எந்திரிச்சு ஓடு.
பாத்தியா என்னை அசிங்கப்படுத்துற பத்தியா நீ?
ஆமா, இதுக்கு முன்னாடி வா அசிங்கப்பட்டதே இல்லை வேறு.
சும்மா இருங்களா, சொன்னா சொல்லிக்கிடுங்க. நான் என்ன பத்திராலேக்காக பார்த்து பயப்படவா போறேன்? உண்மையை தானே சொன்னேன். நான் ஏதாவது பொய் சொல்லியிருந்தா தானே நான் பயப்படணும்.
ஓஹோ, அவ்வளோ தூரம் ஆகிப்போச்சா? இரு இரு, எங்கள் மைனி வரட்டான்னு சொல்கிறேன்.
சொல்லிக்க, எனக்கு என்ன வந்துச்சு? அப்புறம் நானும் சொல்லுவேன். நான் மட்டும் சொல்லலை, உங்க நாத்தனார் தான் உங்களை பத்தி கழுவி கழுவி ஊத்துனாம்பேன். நான் சொன்னாலும் நம்போம். உங்க மைனிக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும்.
அவியலுக்கு தெரியும். அவியலை நான் அவிய முன்னாடி மட்டும் தான் சும்மா கிண்டல் பண்ணுவேன். மற்ற நேரம்லாம் அவியலை விட்டு கொடுக்க மாட்டேன்னு அவியலுக்கே தெரியும்.
என்னதான் இருந்தாலும் நான் நாத்தனாரும் மைனியாரும் நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கீங்களா? இதெல்லாம் ரொம்ப ஓவர் தானா உங்களுக்கு? உங்களோட நம்பி ஒரு கதையும் பேச முடியாது போல இருக்க. வேற சொந்த பந்தம்னா சும்மாவா?
அரசக்க மட்டும் வீட்டுக்கு போயிட்டாவ ஏன்க்கு வந்தாவ ரெண்டு வயசு சாப்பிட்டாவ, வேற நான் அந்த கிளம்புற வேலை கிடக்குன்னு போயிட்டாவ. பிள்ளைகள் மட்டும் தான் கிடந்துச்சு. எதுவும் கோவமாக்கா வீலுக்கு?
இல்ல இல்ல, நான் சட்டை துணி தைக்க கொடுத்துருந்தேன். நான் என் பிள்ளைகளெல்லாம் கொடுத்துருந்தல, அதெல்லாம் தைக்கணும்னு சொல்லிட்டு நடந்தா. அதை தைக்கிற வேலையா தான் போயிருப்பா. இல்லாட்டின்னு அவ பீடி தான் இப்ப சுத்துறா. துணி அவ்வளோ வரலன்னு சொல்லிட்டு எங்க எடுத்துட்டு வந்துருவா, இல்லைன்னா பீடி சுத்துறதுக்கு. அவ துணி தைக்க வேலை கிடக்கிறதுனாலதான் சரின்னு உடனே கிளம்பிட்டா. அவசரம் பத்தியில நமக்கு சடங்குக்கு போட்டு போடும்ல, அதனால அவ டக்குன்னு தச்சு தந்துடுறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனா. அதை தச்சு தருவா. தச்சுட்டு அடப்பால்ல, அதான் வரல.
ஓ சரி சரி.
ஏ லட்சுமி, ஆ எக்கா வாங்க. அம்மா மாடு எங்க? மாடுன்னா அந்த பக்கம் நிக்க பாருங்க.
பாரு, மாட்டுக்கு சொந்தக்காரங்களை பார்த்தாதான் மானு எப்படி கூப்பிடுதுன்னு. நான் இதை நான் காடு மேடெல்லாம் தேடி திரிஞ்சிருக்கேன். இதை லேஸ்ல விட முடியல. எப்படி வந்துச்சுங்க? செனமாடு மாதிரி இருக்க பாக்கன்னு தான் பார்த்தேன். ஆமா லட்சுமி, செனமாடு தான். அதான் இதை மட்டும் மெனக்கெட்டு பார்த்துட்டு வந்து அடைச்சு போடலாம்னு நினைச்சுக்கிட்டு பத்திட்டு வந்தேன். அதுல நான் கொஞ்சம் கவனிக்காம ராஜலட்சுமி கிட்ட பேசிட்டு நின்னுட்டேன். இது தப்பி எங்கேயோ போயிட்டு அதை தேடி இவ்வளவு நேரம் தெரு தெருவா அலைஞ்சிருக்கேன். நல்ல வேளை நீ போனபடி கூப்பிட்டா, இல்லைன்னா நான் மறுபடியும் தேடி தேடி அலைஞ்சு கை காலெல்லாம் உடஞ்சி போயிருக்கேன் எனக்கு. சரிக்கா, அப்ப மாடை பிடிச்சு கட்டிட்டு வாரீங்களா? ஆமா, நான் அப்புறம் வாரேன். இந்த மாட்டை பிடிச்சிட்டு போய் கட்டி போட்டுட்டு பாலுகளெல்லாம் கலந்து சொசைட்டிக்கு கொடுத்துட்டு அப்புறம் வாரேன். ஒரு ஆறு மணிக்கு காணும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாரேன். ஆ சரிக்கா. இந்த ஆடு மாடுனாலனால ஏதாவது ஒரு பத்து பைசாக்கு பிரயோஜனம் உண்டு. இவ்வளோ வச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஆட்டு மாட்டு மந்த கிடங்க அங்கங்க கிடக்காளுவ நிழலுக்குள்ள. பாத்தியா பெரிய பொண்ணு, உங்க மைனி எப்படி நம்மளை கேவலப்படுத்துதுன்னு?
நான் எப்படி கேட்டுட்டு கண்டுக்காத மாதிரி இருக்கேன், அது மாதிரி நீயும் இரு.
ம், என்ன ஜென்மங்களோ. நான் வாரேன் லட்சுமி. ஆ சரிக்கா. இருந்தாலும் உங்க மைனிக்கு ரொம்ப ஓவர் தான் பெரிய பொண்ணு.
அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிடக்கூடாது. நான் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு சும்மா இல்லையா, அதே மாதிரி ஈராம்லா.
ஏக்கா பாத்தீங்களாக்கா, இவ இவ்வளவு நேரம் இவ மைனிக்கு என்ன சப்போர்ட் பண்ணா, ஆனா அவிய எப்படி கழுவி ஊத்திட்டு போறாவன்னு பாத்தீங்களா? அதுக்கு தாம்ல நீங்க ஒரு இடத்துக்கு வீட்டுக்கு போயிட்டு ஒரு தலையை கட்டிட்டாவது வாங்கங்கிறேன். நீங்க ஒரு காலம் வீட்டுக்கு போக மாட்டேங்கியல. உங்க வீட்டுக்காரனும் வார நேரத்துக்கு மட்டும் வீட்டுல போய் இருந்தா அடைஞ்சா போதுமா? சும்மா இருங்கக்கா, கடுப்பேத்தாதீங்க, தலை வலிக்குது.
என்ன லட்சுமி அக்காவை காப்பி போட்டு தர சொல்லுவீங்களோ?
காப்பிலாம் போட்டு கேட்டால் வேணா பால் கிடையாதுடே, பாலுலாம் இல்ல, அதனால காப்பிலாம் ஒருத்தருக்கும் கிடையாது. நானே இந்த நாலு உடையும் கிழிச்சிட்டு எந்திக்கலான்னு பார்த்தேன்னா என்ன எந்திக்க முடியல என்னால. வேலையே ஓட மாட்டேங்கு. நாளைக்கு இதை வாந்து வச்சுட்டேன்னா நாளைக்கு பாய் முனைஞ்சு குறப்பட்டுக்கிடலாம். கொஞ்சம் கடந்து அவ்வளோ முனைங்கன்னா முனையாம போட்டு வச்சிருக்காளுவே, அது வேற பத்தாது. என்ன லட்சி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே? பால் காப்பி இல்லைனாலும் ஒரு கடன் காப்பியாவது போட்டு தரப்படாதா? ஓலையை எடுத்து சாத்தி போடுவேன் அம்மா சாத்தி. ஒழுங்கா வீட்டுல போய் தலையை காமிச்சிட்டு வாங்கலான்னா ஒருத்தையும் போவாண்டாங்க. வீட்டுக்கு போனா உங்க மாமியார் உலையை போட்டு தருவாவ காப்பி, போங்க போய் குடிச்சிட்டு ஓடியாங்க. இந்த அக்கா நம்மள விரட்டுறதுலே இருக்காவம்மா. ஏன்னா நான் விரட்டல, இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நான் காலையில பொழுது விடிஞ்சாலும் உங்களை இங்க பார்த்தது. அதுக்கப்புறம் நீங்க இன்னும் வீட்டுக்கு போல. எனக்கு பயமா இருக்கு, உங்க மாமியார் ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணி உங்க வீட்டுக்காரன் வெளியே அடிச்சு பத்திருவானோன்னு. நீங்களும் என்னன்னா ஒரு பயம் இருக்க மாட்டேங்குது உடம்புல உங்களுக்கு.
ச்சு, எங்கள் வீட்டிலலாம் எங்கள் மாமியார் நான் இல்லைன்னா சந்தோஷம் தான் படும். சும்மா வெளி பேச்சுக்கு என்னைய குறை சொல்கிறன்றதைக்காண்டி வீட்டில் இல்லை வீட்டில் இல்லைன்னு குறை சொல்லிக்கிட்டு தெரியுமே தவிர, நான் இல்லைன்னா மகாராணி கணக்கா சொகுசாக கால் மேலே கால் போட்டுக்கிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து தின்னுக்கிட்டு கிடக்கும் தெரியுமா?
ஆமா லட்சி, நாங்களும் வீட்டுல இல்லைன்னா தான் அதுவே நிம்மதியா இருக்கும். சனியை ஒளிஞ்சுது, பீடம் தொலைஞ்சுது, எந்த அலையும் போய் தொலையுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அய பாட்டுக்கு சொகுசா சந்தோஷமா இருப்பாங்க.
அவியல்களுக்கு நாங்க சந்தோஷத்தை கொடுக்கோம். என்னமோ போங்களா.
நூலுக்கு மாதிரி ஒரு மாமியார் இருந்தா நானும் பிள்ளைய அங்கே போட்டுட்டு வந்துடலாம் போல இருக்கு இந்த மாதிரி. என்ன
எல்லாம் இழுச்ச வச்சு இவளோட பார்த்து நீயும் கெட்டு போவாத. இப்பதான் நீ கொஞ்சம் பிள்ளைய பார்த்துக்கிட்டு கிடக்கா. ஆனா பிள்ளையோட அப்பப்ப வா, அதுக்குன்னு வராமலும் இருக்காத. ஆனா இவ்வளோ மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அதையும் பாத்துக்க.
சும்மா சொன்னேன்க்கா.
ஏக்கோ குட்டி பையன் தூங்கிட்டான்.
தூங்கிட்டானா?
ஆமா, பெட்ல தான் கடத்திருக்கோம். அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்ன பண்றானே என்னமோ தேடிட்டு கிடப்பியல்ல.
ஆமா, நானே வந்து பார்க்கணும்னு பார்த்தேன்.
ஆ தூங்கிட்டா தூங்கிட்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே விளையாடிக்கிட்டு இருந்தா அப்படியே மடியில படுத்து தூங்கிட்டான்.
ஆமா, எப்பயும் இவ்வளவு நேரத்துக்கு போல தூங்குவான். சரி சரி தூங்கட்டும் தூங்கட்டும். ஆனா பெட்ல கிடத்திருக்கேன் கீழே அவன் ஒண்ணு கடிப்பானடே, பெட்டெல்லாம் ஈரமாயிரும். கீழே பாயை விரிச்சு பாயில ஒரு பெட்ஷீட் விரிச்சிட்டு ஏதாவது விரிச்சு அதில் படுக்க வைங்க.
பரவாயில்ல, பெட்டு ஈரமானா நாங்க அப்புறம் காய வச்சுக்கிட்டுறோம். படுக்கட்டு தூங்கட்டும். நல்லா பெட்ல தான் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும் சின்ன பிள்ளைக்கு.
ஐயோ, அவன் ஈரமாக்கி விடுவானா? நான் ட்ரை சீட் வேற எதுவும் கொண்டு வரலையே.
பரவாயில்லக்கா, அவன் தூங்கட்டும், நான் போறேன். சொல்லதான் வந்தேன். ஏம்மா நாங்க பச்சி சுட்டு காப்பி போட போறோம். ஏன்னா வாழைக்காலாம் எதுவும் இல்லையே, பச்சி பொடி எதுக்கு? உருளைக்கிழங்கு கிடக்கல, உருளைக்கிழங்குல போட போறோம். உருளைக்கிழங்கு பச்சி. பால் இருக்காத, கம்மியெல்லாம் கிடந்துச்சு. கடும் காப்பி போட்டுக்கிடுவோம். மல்லித்தூள் கிடக்கலாம், மல்லித்தூள் போட்டு காப்பி போட்டுக்கிடலாம். சரி என்னமோ பண்ணுங்க, பார்த்து சண்டை கிட்ட போட்டு அடக்காதீங்க. ஆ அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுறோம். பெரிய பொண்ணு லட்சுமி அக்கா நமக்கு காப்பி தரலனாலும் இந்த பிள்ளைகளும் நமக்கு காப்பி தரும் பாரு. நம்ம சொன்ன மாதிரியே கடுங்காப்பி பஜ்ஜியோட வருது.
உங்களுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கலாம். கேட்ட உடனே எல்லாம் உங்களுக்கு கை ஆடி வருது பத்தியா?
எல்லாம் அந்த உமாவின் மகிமை. இருங்களா, அவளுக்கு போன பண்ணி இவளுக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுக்காதீங்க, நீங்களுமே போட்டு குடிங்க. ஐயோ லட்சு லட்சு அப்படிலாம் பண்ணிடாதீங்க லட்சு, கை கெட்டினதை வாய் கெட்ட விடாம பண்ணிடாதீங்க. சரி சரி இருந்து காப்பி குடிச்சிட்டு பச்சை கிச்செல்லாம் தின்னுட்டு கிளம்புங்க. வீட்டுல சண்டை கிண்டை போடாம கிடந்தா சரிதான். நாளைக்கு எல்லாரும் சடங்குக்கு வந்துருங்க என்ன? ஐயோ நாளைக்கு தான் சடங்கு. ஆமா ஆமா, நாளைக்கு சாயங்காலம் மண்டபத்துக்கு போனோம் என்ன? பெரிய பொண்ணு நீ உன் கார்லயே போயிடலாமா எல்லாரும்? அப்போ
இவ்வளோலாம் வராள்வலா?
ஆமா, அந்த பைய கூப்பிட்டான், சரி வாரேன் நழுவே. இவ்வளோ வந்தல்வதுனாதான் எனக்கும் கொஞ்சம் தைரியமா இருக்கும், இல்லாட்டினா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். அதான் சரி உள்ள வந்த வரட்டன்ட்டு பாக்கேன்.
பரவாயில்லையே, உங்க மைனி ஒன்றும் சொல்லாதா?
அதான் எனக்கும் கொஞ்சம் பயமா இருக்கு. உங்களோடலாம் எவ்வளோ கூப்பிட்டா எதுக்கு வந்தியேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா சங்கடமா ஆகி போயிடும்.
அதான் அந்த பையன் சரணு பத்திரிக்கை அனுப்பி விட்ருக்கானே வாட்ஸ்அப்பில், அதை காட்ட வேண்டியது தான்.
சரி எதா இருந்தாலும் பார்த்துக்கிடலாம், அப்படி ஒன்றும் பிரச்சனை பண்ணாதுன்னு நினைக்கேன். எல்லாரும் பேர் ஒன்னடே. எனக்கும் தட்டு தூக்கிறதுக்கு ஆள் வேணும்ல. இழுத்து வச்சு நீயும் வாரியாடே.
இல்லக்கா, நான் அந்த பையில வச்சுக்கிட்டுலாம் எனக்கு ஃபங்க்ஷனுக்கு இப்போலாம் கஷ்டம்க்கா. ஒரு வயசாவது ஆனாதான் எனக்கு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆமா அதுவும் சரிதான். சரி அப்ப நான் இவ்வளோ கூட்டிட்டு போறேன். ஏன்னா நாளைக்கு நேரமா கிளம்பி வந்துருங்க என்ன. நாங்க டானு காலையிலே வந்து நிப்போம் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு மாதிரிலாம் காலங்காத்தாலே வந்து கிந்து தொலைஞ்சிடாதீங்க, சாயங்காலமும் வந்தா போதும். நான் நேரம் எத்தனை மணிக்கு கிளம்பி எத்தனை மணிக்கு போலான்னு சொல்றேன், அப்ப வாங்க.
அப்போனா வருஷத்தட்டு ரெடி பண்ணணும்ல, சொல்லவே இல்லை. பழங்களெல்லாம் வாங்கணும்ல.
அதெல்லாம் எங்க வீட்டுக்காரர் எங்கேயோ சொல்றேன்னு இருந்தாரு, அதனால தான் நான் அதை பத்தி யோசிக்கல.
அப்படியா? அப்போ சரி. இப்போல்லாம் அந்த மாதிரி பண்ணுறாவ, இத்தனை தட்டுக்குன்னு சொன்னால் அவியலே எல்லாம் ரெடி பண்ணி தந்துடுவாவ, நம்ம காசு கொடுத்தா போதும்.
ஆமா, அப்படிதான் என்னமோ சொன்னாரு, சொல்லியிருக்கேன்னு. அதனால தான் நானும் அதை பத்தி எதுவும் கேட்கல. சரிலச்சு, சடங்க நம்ம போய் கலக்கிடுவோம். ம்.